Hello guys, இன்னைக்கு ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேமில் இருக்க ஃபாஸ்டஸ்டான பைக்கில் ஒன் ஆஃப் the பைக்கான NRG five hundred location தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிட்டு வந்துருங்க. எனக்கு தெரியும் உங்களில் நிறைய பேருக்கு இந்த லொக்கேஷன் தெரிஞ்சிருக்கும். உடனே ப்ரோ எனக்கு ஆல்ரெடி தெரியும் ப்ரோன்னு வந்துடாதீங்க. இங்கே நிறைய பேருக்கு வந்து இந்த லொக்கேஷன் தெரியாது. நான் நிறைய கமெண்ட் படிச்சிருக்கேன். ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் டேரெக்டாக மேப் லொக்கேஷன் கொடுக்கலாம், பட் ஆனால் அது நாளடைவில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த மேப் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு மறந்துடுவீங்க. இன்ஃபேக்ட் நான் இந்த லொக்கேஷனை தெரிஞ்சுக்கிற போதும் அப்படி தான் பண்ணேன். ஆனால் நாளடைவில் நானே அதை மறந்துட்டேன். ஸோ சிம்பிளாக நீங்கள் ஜெஃபர்சன்லேருந்து வெளியே வரீங்க. வந்த உடனே ரயில்வே ட்ராக் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நேராக பிரிட்ஜு ஏறி சிஜியோட வீடு வரைக்கும் வந்துட்டு அங்கே ஒரு சின்ன சந்து இருக்கும். அங்கேருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்து போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டேடியம் மாதிரி வரும். அங்கேருந்து மறுபடியும் நீங்கள் ஒரு லெஃப்ட் எடுத்து நேராக போகணும். ஸோ அங்கே ஒரு மேடு மாதிரி வரும். அந்த மேடு ஏறினதுக்கு அடுத்த செகண்டே உங்களுக்கு ரைட் சைடில் ஒரு ரோடு பிரியும். அந்த ரோட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனலாக அந்த பைக் நிற்கிற அந்த ஸ்ட்ரீட் வந்துடும். ஸோ உங்கள் முன்னாடி இப்போ ஸ்பைரலாக ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அங்கே தான் அந்த பைக் நிற்குது. நம்ம தேடி வந்த N R G five hundred. So guys, இங்கே கீழ் ஃப்ளோரில் விட்டுருங்க. அதே சைக்கிளை எடுத்துகிட்டு போயிட்டு மேலே இருக்க இந்த செகண்ட் ஃப்ளோருக்கு போங்க. அங்கே நம்ம தேடி வந்த அந்த அழகான என்ஆர்ஜி ஃபைவ் ஹண்ட்ரட் பைக் நிற்கும். ஸோ இது வந்து பிசிக்கு மட்டும்தான், இந்த மாதிரி பிஎஸ் டூக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை. நீங்கள் மொபைல் வச்சிருந்தாலும் சரி, மொபைலையும் இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்த கேமிங் கன்சோல் வச்சிருந்தாலும் இந்த இடத்துல என்ஆர்ஜி ஃபைவ் ஹண்ட்ரட் நிற்கும். அப்புறம் ஒரு அடிஷ்னல் டிப் சொல்லலாம்னு இருந்தேன். இந்த கேமில் நீங்கள் பைக் ஸ்பீடாக ஓட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முன்னாடி குனிஞ்சு குனிஞ்சு போங்க, டாப் ஸ்பீடை ரீச் பண்ணும். ஸோ இது நான் வந்து ஃபேக்காக சொல்கிறேன் நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது புரியும். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த கேமில் இருக்க டாப் டென் யூஸ்ஃபுல்லான சீட் கோட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு பெரிய வீடியோவாக போட்டிருக்கேன். அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே தெரியுற இந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது லொகேஷன் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணிவிட்டு என்னை மோட்டிவ் பண்ணுற விதமாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க.